நடிகர் ரஜினிகாந்திற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் நேற்று இரவு அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். திடீரென்று அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை கேள்விப்பட்ட அவரது ரசிகர்கள் கவலையடைந்து அவர் உடல்நிலை தற்போது எப்படி இருக்கிறது என்பது தொடர்பான கேள்விகளை சமூக வலைதளங்களில் எழுப்பி வருகின்றனர். ரஜினிகாந்த் சென்னையில் இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரது உடல்நிலை தற்போது சீராக இருக்கிறது. ரசிகர்கள் கவலைப்படும் அளவிற்கு அவருக்கு எந்தவிதமான சிக்கலும் இல்லை என்று மருத்துவமனை வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரது மனைவி லதா ரஜினிகாந்த், ரஜினிகாந்த் தற்போது நலமாக இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது என்பது ஏற்கனவே மருத்துவர்களோடு ஆலோசனை நடத்தி திட்டமிடப்பட்ட நிகழ்வு. அதன்படி நேற்று மாலை 7:30 மணியிலிருந்து 8:30 மணிக்கு உள்ளாக அவர் மருத்துவமனைக்கு சென்று இருக்கிறார். இன்று காலை 6:30 மணியளவில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த சிகிச்சையை மருத்துவர் சாய் சதீஷ் என்பவர்தான் மேற்கொண்டார். அவர் ஒரு இதய அறுவை சிகிச்சை நிபுணர். ரஜினிகாந்திற்கு மேற்கொள்ளப்பட்ட அந்த சிகிச்சையும் எப்போதும் செய்யக்கூடிய ஒரு வழக்கமான சிகிச்சை தான். இது அறுவை சிகிச்சை அல்ல. இதனை அலெக்டிவ் பிரொசீஜர் என்று அழைக்கிறார்கள். தற்போது ரஜினிகாந்த் கூலி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த படத்தின் படப்பிடிப்பு விசாகப்பட்டினத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அவர் கடந்த 28ஆம் தேதி சென்னைக்கு வந்தார். இந்த சிகிச்சையானது அவருக்கு ஏற்பட்ட திடீர் சிக்கலினால் செய்யப்பட்டது அல்ல. ஏற்கனவே இது திட்டமிடப்பட்டு நடக்கக்கூடிய சிகிச்சை முறை. கிட்டத்தட்ட 2-3 வாரங்களாகவே இது தொடர்பாக ரஜினிகாந்த் மருத்துவர் உடன் ஆலோசனை நடத்தி வந்திருக்கிறார். அந்த ஆலோசனையின் வழியாக அந்த சிகிச்சையை மேற்கொள்ளலாம் என்று முடிவெடுத்த அவர் நேற்றைய தினம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். அவருக்கு உடல் ரீதியாக சில சிக்கல்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன்படி அவருக்கு அடிவயிற்று பகுதியில் வலி, முதுகு வலி உள்ளிட்ட அறிகுறிகள் இருந்த நிலையில் வீக்கம் அதிகமானதையடுத்து ரஜினிகாந்த் இந்த சிகிச்சை முறையை மேற்கொண்டு இருக்கிறார் என்று மருத்துவமனை வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. ஜெயிலர் படத்துக்கு பிறகு ரஜினிகாந்த் தா சே ஞானவேல் இயக்கும் வேட்டையன் படத்தில் நடித்துள்ளார். படத்தில் துஷாரா விஜயன், ரித்திகா சிங், மஞ்சு வாரியர், ராணா டகுபதி, பஹத் பாசில் மற்றும் அமிதாப் பச்சன் ஆகியோர் நடிக்கின்றனர். அனிருத் இசையமைக்க SR கதிர் ஒளிப்பதிவு செய்யும் இந்த படத்தை லைகா புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிக்கிறது. சமீபத்தில் டீசர் வெளியாகி கவனம் ஈர்த்தது. படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸாகும் நிலையில் இன்று மாலை டிரெய்லர் வெளியாகவுள்ளது. இது குறித்து ரஜினி ரசிகர்கள் உற்சாகமாக இருக்கும் நிலையில் தற்போது ரஜினிகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் அவருக்கு எந்த உடல்நலக் குறைவும் இல்லையென்றும் வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளுக்காகவே அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் ரஜினிகாந்தின் மனைவி லதா தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை ஒரு சிலர் படத்தின் ப்ரமோஷன் விளம்பரத்திற்காக செய்யப்படும் விளம்பரம் என்கின்றனர். ஆனாலும் அவருக்கு வயது ஆகிக்கொண்டே செல்வதால் வரும் உடல்நிலை கோளாறுகள் தான் இவை. அதற்கு அவர் சிகிச்சை எடுத்துக் கொள்கிறார் என்பதே உண்மை.